Hello guys, Anas's world. இந்த உலகமே நியூ இயர் செலிப்ரேட் பண்ணக்கூடிய அந்த நேரத்தில் ஒன்றாம் தேதி ஒன்றாம் மாதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் japan இல் அந்த japan ஐயே உலுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் வந்து japan இல் நடந்திருக்கு. அந்த சம்பவம் japan இல் ஏற்கனவே நிறைய டைம்ஸ் நடந்திருக்கு, நிறைய தடவை நடந்திருக்கு. இப்பவும் அதே சம்பவம் நடந்திருக்கு. ஆனால் இது கொஞ்சம் பயங்கரமா. அப்படி என்ன சம்பவம் நீங்க கேட்கலாம். சொல்றேன் சொல்றேன். japan இல் பார்த்தீங்கன்னா அங்கே சில பகுதிகளில் வந்து செவன் பாயிண்ட் சிக்ஸ் ரிக்டர் அளவுகோலில் நிலநடுக்கம் நடந்திருக்கு, பயங்கரமா நடந்திருக்கு. japan இல் பார்த்தீங்கன்னா இஷிகா நிக்கோடா டொயோமா அப்படிங்கிற பிளேஸ்ல வந்து, இந்த பிளேஸ் மட்டும் இல்லை, இன்னும் சில பகுதிகளில் வந்து பயங்கரமா கண்டினியூஸா நிலநடுக்கம் வந்து நடந்திருக்கு. இது மட்டும் இல்லை, இன்னொரு பெரிய ஷாக்கிங்கான விஷயம் இருக்கு. அங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடல் சைடு இருக்கக்கூடிய பகுதிகள், உள் சைடு இருக்கக்கூடிய சில பகுதிகளுக்கு வந்து tsunami எச்சரிக்கை வந்து அங்கு உள்ள வானிலை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய நிபுணர்கள் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அங்கேயும் வந்து கடல் பார்த்தீங்கன்னா அலை அலையாக வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடல் பார்த்தீங்கன்னா tsunami வர்றதுக்கு முன்னால பார்த்தீங்கன்னா கடல் அலைகள் வந்து மேலே மேலே வரும், உயரும். அதே மாதிரி அங்கேயும் அப்படி நடந்திருக்கு. அதை பேஸ் பண்ணி அதை பேஸ் பண்ணி மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கிற மற்ற விஷயங்களையும் பேஸ் பண்ணி அவங்க வந்து இந்த tsunami வரும் அப்படிங்கிற எச்சரிக்கையை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே கடல் அலைகள் வந்து இன்னும் பயங்கரமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உயரமான இடத்துக்கு நீங்கள் போங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, japan இல் பார்த்தீங்கன்னா இன்னும் கரண்ட் கட்டு, ட்ரெயின் போகலை, எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. நிலநடுக்கம் வந்து அதிகம் வந்தது காரணத்தால் மட்டும் இல்லை, tsunami எச்சரிக்கை காரணமாக எல்லாத்தையுமே பிளாக் பண்ணியிருக்காங்க. japan இல் பார்த்தீங்கன்னா அடிக்கடி tsunami நிலநடுக்கம்லாம் வர்றது சாதாரண விஷயம்தான். என்ன அப்படின்னா ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு பசிபிக் பெருங்கடலுக்கு பக்கத்தில் அந்த japan பகுதி அமைஞ்சிருக்கு. அங்கே என்ன நடக்கு அப்படின்னா செமிமிக்கோட செயல்பாடு வந்து அங்கே வந்து நடந்தது காரணமாக அடிக்கடி பார்த்தீங்கன்னா நிலநடுக்கம், tsunami இதை மாதிரி சில விஷயங்கள் வந்து அங்கே நடக்குது. ஆனால் japan இல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மார்ச் பதிமூணாம் தேதி பார்த்தீங்கன்னா அப்பவும் ஒரு tsunami ஒரு நிலநடுக்கம் நடந்திருக்கு. அதே மாதிரி பதிமூணு வருஷம் கழிச்சு இப்பவும் ஒரு நிலநடுக்கமும் tsunami ஒரு எச்சரிக்கையும் விட்டுருக்காங்க. ஆனால் இப்போ வந்திருக்க நிலநடுக்கம் வந்து அதுக்கும் மேல பயங்கரமா இருந்திருக்கு. japan இல் நடந்த அந்த நிலநடுக்கத்தால பாத்தீங்கன்னா அங்குள்ள கட்டிடங்கள் எல்லாமே சேதமாயிருக்கு, கட்டிடமும் இடிஞ்சு விழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஆஃபீஸ் பிஸ்னஸ் நடக்கக்கூடிய பிஸ்னஸ் பண்ணக்கூடிய சில பிளேஸை பார்த்தீங்கன்னா அதுவும் உடஞ்சி கீழே விழுந்திருக்கு. அங்கே உள்ள கரண்ட் கம்பியா இருக்கட்டும், மற்ற சில விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்கு, எல்லாமே சேதமாயிருக்கு. japan இல் வந்து கடற்கரை சைடு இருக்கக்கூடிய சில பகுதிகளுக்கு வந்து அங்க இருக்கிற வானிலை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய நிபுணர்கள் வந்து tsunami வர்றதுக்கான எச்சரிக்கை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த japan உம் china வும் தான் கண்டினியூஸா இயற்கை பேரிடர், இயற்கையா வரக்கூடிய வந்து tsunami யா இருக்கட்டும், புயலா இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், இயற்கையா வரக்கூடிய சில விஷயங்களை வந்து எதிர்கொண்டுட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நடந்த மிகப்பெரிய அந்த நிலநடுக்கம் தான் japan இல் வந்து பெரிய பிரச்சனை ஏற்படுத்தியிருக்கு, பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. இதனால பதினாறாயிரம் பேர் பார்த்தீங்கன்னா japan ல வந்து உயிரிழந்திருக்காங்க. ஆனால் அந்த tsunami யோட எச்சரிக்கை வந்து japan உக்கு மட்டும் இல்லை, வடகொரியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் வானிலை ஆராய்ச்சி போனக்கூடிய நிபுணர்கள் வந்து அந்த tsunami யோட எச்சரிக்கை வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் japan ல பார்த்தீங்கன்னா பல பகுதிகளில் பல பிளேஸ்ல வந்து மின்சாரமே இல்லை, துண்டிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சோசியல் மீடியாஸ்ல வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் japan என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஸ்கூல் படிக்கும் போதே ஒன்னாப்புல இருந்து ஸ்கூல் படிக்கும் போது என்ன பண்றாங்க அப்படின்னா, japan ல பேசிக்காக என்ன நடக்கு அப்படின்னா பூகம்பங்கள், எரிமலை வெடிப்பு, இது மாதிரி tsunami லாம் நிறைய நடக்கு. அதுக்காக அங்குள்ள கவர்மெண்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒன்னாப்புல இருந்தே சின்ன வயசுல இருந்து இந்த பூகம்பம் வந்தா, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தா, இந்த மாதிரி நிலநடுக்கங்கள்லாம் வந்தா எப்படி தப்பிக்கிறது, எப்படி பேஸ் பண்றது அப்படிங்கிறது சின்ன வயசுல இருந்து குழந்தைகளுக்கு வந்து சொல்லிக் கொடுக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகள்ல பூகம்பம் வந்தா, tsunami வந்தா மக்கள் இறப்பு அதிகமாக இருந்தாலும் japan ல பார்த்தீங்கன்னா இது குறைவா இருக்கு. இப்போ இருக்க சுச்சுவேஷனை பேஸ் பண்ணி japan ல என்ன பண்றாங்க அப்படின்னா, அங்குள்ள கவர்மெண்ட் வந்து ராணுவமா இருக்கட்டும், ஆர்மியா இருக்கட்டும், போர்க்கால உதவி செய்யக்கூடிய சில வீரர்கள் இருக்கட்டும், அவங்க எல்லாத்தையும் அங்கே பணிகளை ஈடுபடுறதுக்கு அவங்க வந்து அனுப்பியிருக்காங்க. japan ல சொல்லிக் கொடுக்குற மாதிரி சின்ன வயசுல இருந்தே japan ல சொல்லிக் கொடுக்குற மாதிரி இந்த புயல் வந்தா, நிலநடுக்கம் வந்தா, tsunami வந்தா எப்படி தப்பிக்கணும், எப்படி சமாளிக்கணும், அதை பேஸ் பண்ணணும் அப்படின்னு சின்ன வயசுல இருந்தே ஒன்னா படையிலிருந்து japan ல சொல்லிக் கொடுக்குற மாதிரி நம்ம இந்தியாவிலையும் அதே மாதிரி எதுவும் பிரச்சனை நடந்தா, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டா, மழை பெஞ்சா எப்படி சமாளிக்கணும், எப்படி அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் பாய் பாய்.